Thirubuvanam காவலாளி அஜித் கொலையில் தொடர்புடைய நிகிதா பற்றி ரகசிய தகவல்கள் அதிகம் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. இவர் திண்டுக்கல் அரசு கலைக்கல்லூரியில் பாட்டனி பிரிவு ஹெச்ஓடியாக இருக்கிறார். இவர் தமிழக அரசின் உயர் அதிகாரிகளுடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். இவர் பல காரியங்களை அந்த அரசு அதிகாரிகள் மூலம் சாதித்திருக்கிறார். இது அப்படியே உங்களுக்கு இன்னொரு கேரக்டரை நினைவுக்கு கொண்டு வரும். அதுதான் நிர்மலா தேவி. இவர் வயதானவர், அழகு மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை. ஆனால் இவர் கோடிக்கணக்கான ரூபாய் எல்லோரையும் ஏமாற்றி சம்பாதித்திருக்கிறார். பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள் இவருக்கு சொந்தமாக இருக்கின்றன. இவரது வசதிக்கும் வாழ்க்கைக்கும் இவரது தாய் தந்தை அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்கள் இத்தனை கோடிகளை சம்பாதித்திருக்க முடியாது. நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் நிலங்களை இவர் வைத்திருக்கிறார். எப்படி இந்த நிகிதாவுக்கு இவ்வளவு நிலங்கள் வந்தது? எத்தனை பேரை இவர் ஏமாற்றி இருக்கிறார்? இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஏமாற்றிய ஆட்கள் தொடர்பான புள்ளி விவரங்கள், புகார்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் கதறுகிறார்கள். மக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனையில் இருக்கிறார்கள். இவருக்கு பாடம் எடுத்த ஒரு ஆசிரியரையே இவர் ஏமாற்றி இருக்கிறார். இவரிடம் படித்த மாணவரை இவர் ஏமாற்றி இருக்கிறார். இத்தனை இருந்தும் நிகிதா இதுவரை கைது செய்யப்படவே இல்லை. அஜித்குமார் விஷயத்தில் ஈடுபட்டும் நிகிதா கைது செய்யப்படவில்லை. அப்பொழுது இவர் எதை வைத்து அரசு அதிகாரிகளை மயக்குகிறார்? இவர் எதை வைத்து அரசு அதிகாரிகளை மயக்குகிறார் என்று பார்த்தால், இவர் சப்ளை அண்ட் சர்வீஸ், அதாவது பெண்களை சப்ளை செய்யக்கூடிய வேலை செய்து வருகிறார் என்கிற பகீர் தகவல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. நிர்மலா தேவி எப்படி கல்லூரியில் படிக்கும் பெண்களை ஆசை வார்த்தை காட்டி கவர்னரின் பெயரை சொல்லி மயக்கி அவர்களை தவறான வழிக்கு அழைத்து செல்ல முற்படும் பொழுது மாட்டினாரோ, இவர் அதுபோல பல காரியங்களை செய்து இவர் பணம் ஈட்டி இருக்கிறார். இதில் சப்ளை அண்ட் சர்வீஸும் இருக்கிறது. இவர் ஒரு திண்டுக்கல் நிர்மலா தேவி.
நிர்மலாதேவி ஒரிஜினலாக விருதுநகரை சார்ந்தவர், இவர் திண்டுக்கலை சார்ந்தவர். தி இந்த திண்டுக்கல் நிர்மலாதேவிக்கு எப்படி இவ்வளவு செல்வாக்கு என ஆராய்ந்த போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைத்தன. ராஜாவான சங்கர் ஒருவர் முதல்வருக்கு மிகவும் நெருக்கமானவராக கருதப்பட்டார். முதல்வர் தொடர்பான சில வழக்குகளில் கூட அவர் பெயர் இடம்பெற்றது. அவரை பற்றி அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஸ்டாலின் துணை முதல்வராக இருக்கும் பொழுது இந்த ராஜாவான சங்கரை பற்றி எழுதாத பத்திரிகைகளே கிடையாது. அனைத்து பத்திரிகைகளும் இவரை பற்றி எழுதியது. நிழல் முதலமைச்சர் என்கிற அளவில் இவர் மிக புகழ்பெற்று விளங்கினார். இந்த ராஜாவான சங்கர் மடப்புரம் வனபத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வருவார். இவர் நாடார் பிரிவை சேர்ந்தவர். அந்த கோவிலுக்கு தான் இந்த முறை இந்த திண்டுக்கல் நிர்மலாதேவி எனப்படும் நிகிதா வந்திருக்கிறார். இந்த உறவு, இந்த கோவிலுக்கு வருகை என்பதே ராஜாவான சங்கரால் ஏற்பட்ட ஒரு உறவு. இந்த ராஜாவான சங்கர் பெரிய அளவிற்கு இவருக்கு உதவி செய்பவராக தொடர்ந்து இருந்து வருகிறார். இந்த ராஜாவான சங்கருக்கும் முதல்வருக்கும் இப்பொழுது எந்த உறவும் இல்லை. முதல்வர் பக்கத்தில் கூட இவரை சேர்ப்பதில்லை. ஆனால் வெளியில் இவர் முதல்வருக்கு நெருக்கமானவர் போல காட்டிக்கொள்வார். தான் ஒரு பவர் சர்க்கிள், தன்னை தன்னுடைய ஆசி இருந்தால்தான் எதுவும் நடக்கும் என்பது போல இவர் வெளியில் காட்டிக்கொள்கிறார். அதற்காகத்தான் பல போலீஸ் அதிகாரிகள் இவரை அணுகுகிறார்கள். இந்த தேவனுக்கு ஆசீர்வாதமான இந்த அதிகாரி, இவர் முதலில் உளவுத்துறை அதிகாரியாக இருந்தார். உளவுத்துறை அதிகாரியாக இருந்தபொழுது இவரது செயல்பாடுகள் சரியில்லை என இவரை நீக்குகிறார்கள். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் சட்டம் ஒழுங்கு அதிகாரியாக இவர் வருகிறார். இந்த சட்டம் ஒழுங்கு அதிகாரி அதிகாரிக்கு வேலை தெரியவில்லை. இவர் மீது முதல்வர் அலுவலகத்திற்கு நம்பிக்கை இல்லை என்பதால் இவரை கொஞ்சம் தொலைவிலே வைத்திருக்கிறார்கள். முன்பு கோட்டையில் கோலோச்சிய உதயமான சந்திர அதிகாரியுடன் சேர்ந்து இவர் ஆடிய ஆட்டங்கள் ஏராளம் ஏராளம். உதயமான சந்திர அதிகாரியும் இந்த ஆசீர்வாதமும் ஆடிய ஆட்டங்கள் பல. அதில் சப்ளை அண்ட் சர்வீஸ் ஆட்டங்களும் சிலது இருக்கின்றன. அந்த ஆட்டங்கள் எல்லாம் வெளியில் வந்ததனால் பதவி இழந்த இந்த ஆசீர்வாத அதிகாரி மறுபடியும் யாரையோ பிடித்து ஒரு பதவியை அடைந்திருக்கிறார். அந்த பதவியை அடைந்தவுடன் இவர் முதல்வருக்கு நெருங்க நெருக்கமாக போவதற்கு பெருமளவு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவரால் முடியவில்லை. இவர் அந்த நம்பிக்கை கீற்றை முதல்வரிடமிருந்து பெற முடியவில்லை. ஆகவே ராஜாவான சங்கரை மறுபடியும் பிடித்து முதல்வரின் நம்பிக்கையை பெற்றுவிடலாம் என இவர் முய செய்த முயற்சி தான் அஜித்தின் படுகொலையில் முடிந்திருக்கிறது. இந்த நிகிதா தேவனுக்கு ஆசீர்வாதமான அதிகாரியை, எழுத்தாளர் பெயரை கொண்ட ஒரு அதிகாரி மற்றும் பொன்னையா கண்ணையா பொன்னையா என சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி, இந்த ரெண்டு அதிகாரிகள் மூலமாக தொடர்ந்து இந்த தேவனுக்கு ஆசீர்வாதமான அதிகாரியுடன் தொடர்பு கொள்ள முயற்சித்து வந்திருக்கிறார். இந்த அஜித்தின் பிரச்சனை ஏற்பட்டவுடன் இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளும் டிஎஸ்பியிடம் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நிகிதா ராஜாவான சங்கரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். ராஜாவான சங்கர் தான் தேவனுக்கு ஆசீர்வாதமான அதிகாரி மூலம் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அஜித்தை கொலை செய்ததாக ஐந்து போலீஸ்காரர்கள், மொத்தம் ஆறு போலீஸ்காரர்கள் ஈடுபட்டார்கள். அதில் ஒருவர் டிரைவர் என்பதால் விட்டுவிட்டார்கள். ஆனால் இந்த டிஎஸ்பியை கைது செய்யவே இல்லை. அவர் மீது கொலை வழக்கு போடப்படவே இல்லை. ஏனென்றால் இந்த டிஎஸ்பியை கைது செய்தால் அந்த மாவட்ட எஸ்பிக்கும் ஐஜி பிரேமானந்த் சின்ஹாவுக்கும் டிஐஜிக்கும் யாருக்கும் தெரியாமல் நேரடியாக இந்த டிஎஸ்பியிடம் தேவனுக்கு ஆசீர்வாதமான அதிகாரி பேசிய தகவல்களை டிஎஸ்பி போட்டு கொடுத்து விடுவார். அதனால் கொலை வழக்கில் டிஎஸ்பியை சேர்க்கவே இல்லை. அவர் விடுவிக்கப்பட்டார். அவர் இன்று மற்றவர்களைப் போல அவர் மீது சஸ்பென்ஷன் நடவடிக்கை இருந்தாலும் அவர் இன்று வெகுவாக வெளியில் சுற்றி கொண்டிருக்கிறார். ராஜா என்கிற ஒரு காவலர் மூலமாக சாட்சி சொன்னவர்களையெல்லாம் மிரட்டி கொண்டிருக்கிறார் இந்த டிஎஸ்பி. இந்த டிஎஸ்பியை கைது செய்யவில்லை. அதே போல நிகிதா முழுக்க முழுக்க பாஜக சங்கியாக இருந்துள்ளார். சமீபத்தில் நடந்த முருகன் மாநாட்டிற்கு சென்றுள்ளார். அவர் தொடர்ந்து அவருடைய பதிவுகளை ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் கண்காணித்தால் அவருடைய பதிவுகள் முழுக்க அண்ணாமலைக்கு ஆதரவாக இருந்திருக்கிறது. அண்ணாமலையுடன் அவர் ஃபோட்டோவும் எடுத்து ஒரு ஃபோட்டோவும் வெளியே வந்திருக்கிறது. ஆக முழுக்க முழுக்க சங்கியாகவே இவர் மாறியிருக்கிறார். சங்கியாக மாறிய ஒரு பெண் திமுக ஆட்சியில் மிக முக்கியமான ஒரு அதிகாரியுடன் லைவில் இருந்திருக்கிறார். அவள் அவரை அவமானப்படுத்தினார் அஜித் என்பதற்காக, அவருடன் சண்டை போட்டார் அஜித் என்பதற்காக அஜித் மீது ஒரு களவு குற்றச்சாட்டை சுமத்தி அவரை காவலர் காவல்துறையை வைத்து அடித்து அவரை காயப்படுத்தி அவரை கொன்றிருக்கிறார்கள். பிஜேபி உடைய அதிகாரம் இந்த திமுக ஆட்சியில் அதிகாரிகள் மத்தியில் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதற்கு நிகிதா சம்பவம் ஒரு உதாரணம். இந்த சம்பவத்துக்கு பிறகு ஏராளமான புகார்களை இன்றளவும் தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கும் நிகிதாவை கைது செய்வதற்கு காவல்துறை தயாராக இல்லை. ஒருவேளை நிகிதாவை கைது செய்தால் அது அஜித்தை அடித்து கொன்ற காவலர்களுக்கு எதிராகிவிடும். யூனிஃபார்ம் போட்டு கடமை செய்யக்கூடிய காவலர்கள் செய்யும் தவறுகளையெல்லாம் அரசு காட்டி கொடுக்கும் என, அரசுக்கும் காவல்துறைக்கும் ஒரு விரோதம் வந்துவிடும் என இதே அதிகாரி இந்த காரியத்தை செய்ய சொன்ன அதே ஆசீர்வாத அதிகாரி நிகிதாவை கைது செய்வதற்கு மறுக்கிறார். நிகிதா அஜித்தின் அம்மாவோடு பேசுகிறார், எல்லா வேலையும் அவர் செய்கிறார். பயந்து போய் திண்டுக்கல் மதுரையிலிருந்து பயணித்து கோவைக்கு சென்றிருக்கிறார். கோவையில் இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். நாம் சொல்வது என்னவென்றால், பாஜகவின் அதிகாரத்தை மதிக்கக்கூடிய தமிழக காவல்துறை அதிகாரிகள் எந்த அளவிற்கு இருக்கிறார்கள் என்பதற்கு நிகிதாவின் சம்பவம் ஒரு உதாரணம். நிகிதா கைது செய்யப்பட வேண்டும், அந்த டிஎஸ்பி கைது செய்யப்பட வேண்டும், அந்த மோசடி புகார்கள் விசாரிக்கப்பட வேண்டும். இதில் இந்த ஆசீர்வாதமான அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஆசீர்வாதமான அதிகாரி இப்படியெல்லாம் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அனுமதித்த காவல்துறை தலைவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த அதிகாரிகள் தமிழகத்தில் மேலே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் செட்டப்பே முழுக்க பிஜேபிக்கு சாதகமான ஒரு செட்டப்பாக இருப்பது திமுகவுக்கு தேர்தலை சந்திப்பதற்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த அதிகாரிகளின் மாற்றம், இந்த அதிகாரிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய உரிய தண்டனை, நிகிதாவின் கைது, டிஎஸ்பியின் கைது மற்றும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரது கைது நடவடிக்கைகள் அனைத்தும் உடனடியாக மே மேற்கொள்வது இந்த பிரச்சனையை முன்பு தனக்கு நெருக்கமாக இருந்த ஒருவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றி கூட கவலைப்படாமல் இதில் நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். இன்னொன்று பார்த்தீர்கள் என்றால், நிகிதா பாஜக பிரமுகர் என்பதால் சிபிஐ அவரை கண்டு கொள்ளவே கண்டுகொள்ளாது. சிபிஐ பாஜக பிரமுகர்கள் செய்த குற்றங்களை இதுவரை கண்டு கொண்டதாக இந்தியாவில் வரலாறே இல்லை. அதுவும் மோடி ஆட்சியில் வரலாறே இல்லை. நிகிதாவை அனை அனைத்து விதத்திலையும் காப்பாற்றுவதற்கு இன்னொரு போலீஸ் அதிகாரியான அண்ணாமலை கடுமையாக முயற்சி செய்வார். ஸோ இந்த பக்கம் வந்தால் அண்ணாமலை, இந்த பக்கம் வந்தால் தேவ ஆசீர்வாதம். இப்படி கிறிஸ்துவ இந்து போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்பில் ஒரு பிஜேபி சங்கி நிகிதா ஒளிந்து விளையாடி கொண்டிருப்பது மிகவும் அவமானகரமான சம்பவமாக பார்க்க வேண்டும் என்கிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். நன்றி, வணக்கம்.